உதகை மற்றும் கோத்தகிரி, குன்னூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகனங்களை இயக்கி வருகின்றனர். ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் நேற்று மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று காலை முதலே உதகை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் நேற்று மாலை முதல் மழையின் தாக்கம் குறைந்து காணப்பட்டது. இந்நிலையில் குன்னூர், கோத்தகிரி, உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதலே அடர்ந்த மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. மேகமூட்டம் காரணமாக எதிரே வரும் வாகனங்கள் கூட தெரியாத அளவிற்கு மேகமூட்டங்கள் சூழ்ந்துள்ளதால் வாகனங்களில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகன ஓட்டுநர்கள் இயக்கி வருகின்றனர். தொடர்ந்து அடர்ந்த மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருவதால் கடும் குளிர் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.